அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் லைசன்ஸ் லேண்ட் சர்வேயர் சம்பந்தமாக கடந்த வாரம் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். இந்த கோர்ஸுக்கான அப்ளை பண்ணக்கூடிய விண்ணப்பங்கள் வெளியாக இருக்குது, விருப்பம் உள்ளவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு நம்ம ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோவை பார்த்தோன்னே நிறைய பேர் கமெண்ட்டில் பல்வேறு கேள்விகள் கேட்டிருந்தாங்க. அந்த ஒவ்வொரு கேள்விகளுக்கும் விளக்கங்கள் தான் இந்த வீடியோ. இந்த லைசன்ஸ்டு லேண்ட் சர்வேயர் கோர்ஸுங்கிறது சிவில் முடித்தவங்க, டிப்ளமோ சிவில், பிஇ சிவில், ஐடிஐயில் சர்வேயர் முடித்தவங்க விண்ணப்பிக்கலாம். அந்த டிப்ளமோ சிவிலுங்கிறது +2 முடிச்சுட்டு படித்தாலும் ஓகே தான், 10th முடித்து படித்தாலும் ஓகே தான். இது மட்டும் இல்லாமல் பிஇயில் ஜியோ இன்ஃபர்மேட்டிக்ஸ், எம்எஸ்சி ஜியாகிரஃபி முடித்தவங்களும் விண்ணப்பிக்கலாம். இதையெல்லாம் தாண்டி கடைசியாக மெட்ராஸ் இன்ஜினியரிங் குரூப் மூலமாக ஃபீல்டு சர்வேயராக ஆர்மியில் ட்ரேடில் ஒர்க் பண்ணவங்களும் விண்ணப்பிக்கலாம். இவங்க மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். மற்ற ஆர்ட்ஸோ சயின்ஸோ முடித்தவங்க விண்ணப்பிக்க முடியாது. இது ஃபஸ்ட்டு. சரி, இந்த கோர்ஸ் என்ன அப்படின்னா, இந்த கோர்ஸ் முடித்தா வேலை கிடைக்குமா அப்படின்னு பல பேர் கேட்குறாங்க. இந்த கோர்ஸ் முடித்தா வேலையெல்லாம் கிடைக்காது, வேலைக்கான எந்த உத்தரவாதமும் கிடையாது. இது வந்து ஒரு கோர்ஸ், அவ்வளோதான். ஜஸ்ட்டு licensed லேண்டு சர்வேயர் அப்படிங்கக்கூடிய ஒரு கோர்ஸ், உரிமம் பெறும் நில அளவர். அப்போ இந்த கோர்ஸ் எதுக்காக அப்படின்னா, இந்த கோர்ஸை வச்சு நீங்கள் வந்து ப்ரைவேட் கம்பெனிகளில் சர்வேயராகவோ இல்லை வந்து ஃபாரினில் சர்வேயராகவோ போகிறதுக்கு இது ஒரு யூஸ் ஆகும். ஏன் அப்படின்னா, இதை வந்து 3 months course. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 மாதம் செயின் சர்வே, அப்புறம் ஜிபிஎஸ், டிஜிபிஎஸ், அப்புறம் டிஎஸ் சம்மந்தமான பயிற்சி இருக்கும். அப்புறம் இந்த 2 மாதம் பயிற்சி முடிஞ்ச உடனே தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் இந்த நவீன அளவை சம்பந்தமாக, மாடர்ன் சர்வே சம்பந்தமாக எங்கே ஒர்க் நடக்குதோ ப்ராக்டிக்கலாக அங்கே உங்களை அனுப்புவாங்க ஒரு மாதம். ஸோ 2 மாதம் ட்ரைனிங் பீரியடு. அந்த ட்ரைனிங் பீரியடு வந்து தஞ்சாவூரில் உள்ள தமிழ்நாடு சர்வே ட்ரைனிங் இன்ஸ்டியூட் அங்கேயும், சென்னை அண்ணா யூனிவர்சிட்டியில் உள்ள centre of survey training and research அங்கேயும் அனுப்புவாங்க. இந்த 2 மாதம் கோர்ஸ் முடிஞ்ச உடனே அந்த ஒரு மாதம் சர்வே டிபார்ட்மெண்ட்டில் ரியலாக இந்த ஜிபிஎஸ், டிஜிபிஎஸ், டிஎஸ்ஸை வச்சு எங்கே மாடர்ன் சர்வே ஒர்க் நடக்குதோ அங்கே ஒரு மாதம் உங்களை இங்கேருந்து அங்கே மாற்றுவாங்க. அந்த ஒரு மாதம் முடிஞ்ச உடனே, அதாவது 3 மந்த்ஸ் முடிஞ்ச உடனே ஒரு நாள் நீங்கள் வந்து திரும்ப தஞ்சாவூரில் உள்ள தமிழ்நாடு சர்வே ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டுக்கு வந்து உங்களுடைய 3 மந்த்ஸ் கோர்ஸ் முடிச்சிட்டீங்க அப்படின்னு ஒரு ஆர்டர் கொடுப்பாங்க. அதுதான் உங்களுடைய லைசன்ஸ் சர்டிஃபிகேட். அந்த லைசன்ஸுக்கு ஒரு நம்பர் இருக்கும். அந்த லைசன்ஸை நீங்கள் எவ்ரி 2 இயர்க்கு உடனே நீங்கள் ரினிவல் பண்ணிட்டே இருக்கணும். அதுக்கு ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய். இதெல்லாம் இருக்குது. சரி, இப்போ இந்த கோர்ஸ் முடித்தனால கவர்மெண்ட் ஏதாவது ஒர்க் வருமானா அப்படி கிடையாது. வேலை குறித்து ஒரு அரசு ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும், இல்லை டிபார்ட்மெண்ட் கிடைக்கும் அப்படிலாம் கிடையாது. கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா, சர்வே டிபார்ட்மெண்ட் வந்து இந்த ஒர்க் முடித்தவங்களுக்கு, இந்த கோர்ஸ் முடித்தவங்களுக்கு எங்கேயாவதும் சர்வே சம்பந்தமான வேலை வாய்ப்புகள் இருந்தால், அதாவது எப்படி அப்படின்னா, இப்போ வந்து லேண்டு சர்வே சம்பந்தமாக தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் உள்ள பிற டிபார்ட்மெண்ட்டில் துறைகளில் ஏதாவது வேலைகள் இருந்தால் இவங்க வந்து டிபார்ட்மெண்ட் வந்து அவங்கள வந்து பயன்படுத்துவாங்க, அவ்வளோதான். அதுக்கு ஒரு தொகுப்பூதியம் மாதிரி ஒரு அமௌண்ட் கொடுப்பாங்க. ஆனால் இது கம்பல்சரி கிடையாது. ஏன்னா அவங்க வந்து விண்ணப்பிக்கக்கூடிய அறிவிப்புலே தெளிவாக சொல்லிட்டாங்க, இது வந்து வேலை வாய்ப்புக்கான பயிற்சி கிடையாது அப்படின்னு. ஓகேங்களா? இதுதான் வந்து மிக மிக முக்கியமான ஒன்று. அது மட்டும் இல்லாமல் இந்த applicant may note that the license in land surveying will not lead to any preference in government employment. Further, the department is not responsible for assured employment or remuneration after becoming licensed surveyor. So இதுதான். ஸோ லைசன்ஸ் சர்வேங்கிறதுக்கு ஒரு கோர்ஸ். சரி, இதுக்கு எவ்வளோ ஃபீஸு? இதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபீஸு 30,000 ரூபா ஃபீஸு. இந்த 30,000 ரூபாயும் நீங்கள் அமௌண்ட்டு பே பண்ணாதான் உங்களுக்கு பயிற்சியை கொடுப்பாங்க. சரி, அடுத்து இது எப்படி செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னா, அப்ளை பண்ணக்கூடிய அந்த அப்ளிகேஷனில் கடைசி நாள் வரைக்கும் 22/8 வரைக்கும் அப்ளை பண்ணக்கூடிய அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாத்தையுமே அவங்க அப்லோட் பண்ணி அதில் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக diploma civil, BE civil, ITI, army trade, அப்புறம் வந்து ஜியாகிரஃபி, அப்புறம் வந்து ஜியோ இன்ஃபர்மேட்டிக்ஸு, அந்த மாதிரி பிரித்து அந்த ஒவ்வொன்றுலையும் யார் ஃபஸ்ட்டு மார்க்கோ அதிலிருந்து இவங்க வந்து செலக்ட் பண்ணுவாங்க. இதுதான் வந்து ரூல். அப்போ ஒவ்வொன்றுலையும் ஃபஸ்ட்டு மார்க் யார் அப்படின்னா அது வந்து அப்ளை பண்ணும்போது தான் தெரியும். அப்போ 100 சீட்டில் 35 சீட்டு வந்து பிஇ சிவிலுக்கு, BE geo informatics, MS earth remote sensing, அப்புறம் ஜியோ இன்ஃபர்மேஷனுக்கு. டிப்ளமோவுக்கு 50 சீட்டு. அப்போ என்ன ஐடிஐக்கு 10 சீட்டு, ஆர்மி ட்ரேடுக்கு 5 சீட்டு.
இப்போ அப்ளை பண்ணக்கூடிய ஃபார்மில் ஃபஸ்ட்டு 100 பேரை அவங்க எடுத்து செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிவிட்டு அதில் இந்த மாதிரி பிரிப்பாங்க. 35 பேர் பிஇ, 50 பேர் டிப்ளமோ பிரிக்கும் போது அந்த பிஇயில் யார் ஃபஸ்ட்டு மார்க்கோ அதிலிருந்து தான் வரும். ஃபஸ்ட்டு மார்க்கு பிஇயில் வந்து ஃபஸ்ட்டு மார்க் யாருன்னா ஒருத்தர் 82% அப்படின்னா அந்த 82% கூப்பிட்டே வருவாங்க. 82, 81, 81.5 இந்த மாதிரி. ஸோ 82லேருந்து அந்த 35 சீட்டு வரைக்கும் பிஇக்கு. இப்போ டிசியில் ஃபஸ்ட் மார்க் ஒருத்தர் 92ன்னு இருக்காருன்னா இந்த 92லேருந்து போட்டே வருவாங்க. இந்த மாதிரி 100 வேகண்டை ஃபில் பண்ணுவாங்க. சரி, இப்போ வந்து ஆர்மி ட்ரேடில் யாருமே வரல, ஐடிஐயில் யாருமே வரல அப்படின்னா அந்த சீட்டை எங்கே மாற்றுவாங்கன்னா டிசிக்கு மாற்றுவாங்க. ஸோ பிஇ மாற்ற மாட்டாங்க, டிசிக்கு மாற்றுவாங்க. ஸோ டிப்ளமோ சிவிலுக்கு அதை மாற்றிடுவாங்க. இதுதான் வந்து இதுக்கு எவ்வளவு ஏஜ் அப்படின்னா 50 வயசு உள்ளவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். இது அடுத்து என்ன அப்படின்னா இது வந்து அந்த 30,000 ரூபாங்கிறது கோர்ஸ் ஃபீஸ். ஸோ நீங்கள் அப்ளை பண்ண உடனே உங்களுடைய மார்க் அடிப்படையில் ஒரத்தநாடு அங்கே உள்ள தமிழ்நாட்டு சர்வே ட்ரைனிங் இன்ஸ்டியூட் அங்கேருந்து உங்களுக்கு சிவி செக் பண்ண கூப்பிடுவாங்க. வந்த உடனே சிவி செக் பண்ணும்போது நீங்கள் வந்து அமௌண்ட்டை சிவி செக் பண்ணிட்டு போயிடணும். சிவி செக் பண்ணிட்டு போன பிறகு அடுத்து உங்களுக்கு இந்த மாதிரி உங்களை செலக்ட் பண்ணிட்டோம், நீங்கள் வந்து உங்களுடைய அந்த கோர்ஸ் ஃபீஸை பே பண்ணுங்கன்னு. அந்த கோர்ஸ் ஃபீஸை நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா அடுத்து ஒரு நாள் என்னைக்கு இந்த பேஜ் ஆரம்பிக்குதோ அன்னைக்கு உங்களுக்கு அவங்கள இன்வைட் பண்ணி கோர்ஸ் ஆரம்பிப்பாங்க. ஸோ சிவி செக் பண்ண பிறகு நீங்கள் வில்லிங் கொடுத்தீங்கன்னா உங்களை வந்து ட்ரைனிங் பண்ணுறதுக்கு உங்களை அனுப்பி இன்வைட் பண்ணுவோம், ஒரு நாள் கூப்பிடுவாங்க. அதுக்கு வந்து அமௌண்ட்டை பே பண்ணுறது. சிவியை முடிச்சுட்டு இங்கே உள்ள ஒரு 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 ரோல் கொடுப்பாங்க. நான் வந்து இது வந்து இந்த ஒர்க் என்ன அப்படின்னு ஒரு பாண்டு சீட்டில் மாதிரி இருக்கும், அதை சைன் போட்டு கொடுத்துட்டு கோர்ஸ் முடிஞ்ச உடனே நீங்கள் வந்து கோர்ஸ் ஜாயின் பண்ணுற என்னைக்கு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் அமௌண்ட்டு பே பண்ணால் தான் உங்களுக்கு அடுத்து கூப்பிடுவாங்க. அடுத்து என்ன அப்படின்னா 100 பேர் முடிச்சு 100 பேர் ஜாயின் பண்ண உடனே அவங்களுக்கு ட்ரைனிங் போய்கிட்டு இருக்கும். ஸோ எங்கே ஸ்டே பண்ணுறது அப்படின்னா அந்த சர்வே ட்ரைனிங் இன்ஸ்டியூட்லேயே ரூம் இருக்குது, தங்கிக்கிறலாம். ஓகேங்களா? இது இங்கே. ஆனால் அண்ணா இன்ஸ்டியூட்டில் சி ஸ்டாரில் படிச்சீங்கன்னா அங்கே உங்கள் ரூம் கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் வந்து சவுத்தில் உள்ளவங்களாம் இங்கே வந்துக்கிறலாம், நார்த்தில் உள்ளவங்கெல்லாம் அங்கே போய்க்கிடலாம். பில்டிங் கேட்பாங்க. நீங்கள் ஒரத்தநாட்டில் நீங்கள் சிவி செக் பண்ண வரும்போதே உங்கள்கிட்ட கேட்பாங்க, எங்கே நீங்கள் உங்களுக்கு நீங்கள் அவங்க சொல்லலாம், நீங்கள் சென்னை போகிறாங்கன்னு சொல்லலாம் அவங்கள்ட்ட. இல்லை நான் இங்கே வரலை, நான் அங்கே போய்க்கிறேன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க ஊரில் 50 இங்கே 50 அங்கே தானே. ஸோ உங்களுடைய ப்ரிஃபரன்ஸ் இருக்குது. ஸோ பில்டிங் உள்ளவங்களுக்கு கொடுத்துருவாங்க. தென் அடுத்து பண்ண அப்படின்னா சாப்பாடு இங்கே வர சர்வே இன்ஸ்டியூட் சாப்பாடு உள்ளேயே இருக்குது, ஹாஸ்டல் உள்ளேயே இருக்குது.
மெஸ்ஸு உள்ளேயே இருக்குது. அதுக்குன்னு ஒரு அமௌண்ட் நீங்கள் பே பண்ணணும். அது இன்ஸ்டியூட்டில் என்ன ஃபாலோ பண்ணுறாங்களோ அதை அங்கே தான் நீங்கள் போய் கேட்கணும். அடுத்து என்ன அப்படின்னா, இந்த கோர்ஸ் முடித்த உடனே நீங்கள் வந்து ப்ரைவேட் கம்பெனிலேயோ இல்லை வந்து ஏதாவது ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயோ இல்லை ஃபாரின்க்கோ எந்த சிவில் சம்மந்தமான கம்பெனிகள்லையும் நீங்கள் போய் சர்வே பண்ணக்கூடிய தகுதி உங்களுக்கு இருக்குது. அவ்வளோதான். இந்த லைசன்ஸை வச்சு உங்களுடைய லைஃப்பை நீங்கள் எப்படி டெவலப் பண்ணுறீங்க அதை பொறுத்தான் இருக்குது. அடுத்ததாக என்ன அப்படின்னா, இந்த லைசன்ஸ்டு லேண்ட் சர்வேயர் அப்படின்னு நீங்கள் முடித்த உடனே அதுக்காக நீங்கள் உங்களை வந்து இல்லை எனக்கு இங்கே வேலை வேணாம் ஃபாரின் அப்ளை பண்ணுறேன்னா அதுக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கிறலாம். ஸோ அடுத்தது ரினிவல் பண்ணுறதுக்கு இங்கே வரணுமானா தேவையில்லை, நீங்கள் ஆன்லைன்லேயே நீங்கள் ரினிவல் பண்ணிக்கிறலாம். ரினிவல் டேட்டு 1 இயர். இந்த ஒரு வருஷம் முடிஞ்சோடனே அடுத்த நாளே நீங்கள் அப்ளை ரினிவல் பண்ணிடணும். இல்லை அப்படின்னா கூட கேப் விழுகும். அடுத்து நீங்கள் எப்போ ரினிவல் பண்ணுற அப்படின்னா அதுலேருந்து தான் 1 இயர் வரும். ஸோ அதனால் ரினிவலை ப்ராப்பராக பண்ணிடுங்க. ஸோ உரிமம் பெற்ற நில அளவர் அதுக்காக விண்ணப்பிக்கக்கூடியவங்க விண்ணப்பிக்கலாம். இதுதான் என்னுடைய டீட்டெயிலு. ஸோ விருப்பமுள்ள விண்ணப்பிங்க. 22 லாஸ்ட் டேட்டு. 500 ரூபாய் இதுக்கு அப்ளை பண்ணுற ஃபீஸ். வேறு எந்த விதமான டவுட்டும் இதில் வர வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். லேடிஸும் விண்ணப்பிக்கலாம். இது வந்து ஒருத்தர் கமெண்ட் கேட்டிருந்தாங்க, கேர்ள்ஸ் அப்ளை பண்ணலாமான்னா அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு ஏஜ் கிடையாது. 50 வயசு வரைக்கும் உள்ள எல்லாரும் அப்ளை பண்ணலாம். ஆனால் என்ன, இது மார்க் அடிப்படையில் தான் போடுறாங்க. இப்போ மார்க் அடிப்படைங்கும் போது என்னன்னா, இப்போ ஒருத்தர் 1900 சம்திங் 90களில் 2000ல் அவர் டிசி முடிச்சிருப்பார், டிப்ளமோ. அப்போ வந்து மார்க் கம்மியாக வாங்கியிருப்பார். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக உள்ளவங்க எல்லாமே 98, 92 வாங்குறாங்க. அப்போ என்ன பண்ணுறேன்னா ஒன்றும் செய்ய முடியாது. அப்ளை பண்ணுறதுல யார் ஃபஸ்ட்டு மார்க்கோ அதுலேருந்து தான் நாங்கள் கூப்பிட்றோம். 100 பேரை கூப்பிட்றாங்க கவர்மெண்ட்டு. ஸோ நீங்கள் வந்து சிலர் மார்க் சார் நான் வந்து அப்போ படிச்சேன் சார் அப்படின்னா அது வந்து அது அந்த மார்க் உள்ளே வந்து என்ட்ரு ஆகாது. ஸோ ரியாலிட்டி இதுதான். ஸோ விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கள். டிப்ளமோ முடித்தவங்க, diploma civil, BE civil, ITI surveyor, அப்புறம் இந்த படிப்பு உள்ளவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்க வேலை பார்க்குறவங்களுக்கு ஓகே, இல்லை அந்த கோர்ஸ் படித்தா ஒரு நமக்கு லைஃப் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறவங்க, இல்லை ஒரு ப்ரைவேட்டாக யார்ட்டையாவதும் இந்த மாதிரி டிஎஸ்ஓ இல்லை டிஜிபிஎஸ்ஓ ஜிபிஎஸ்ஓ ஒர்க் பண்ணக்கூடியவங்க, நீங்கள் வந்து ப்ரைவேட்டாக நீங்கள் நல்லா நீங்கள் டிஎஸ்ல ஒர்க் பண்ணுவீங்க. டிஎஸ்லேயோ ஜிபிஎஸ்லையோ ஒர்க் பண்ணாலும் எங்கே படித்த அப்படின்னு கேட்கும்போது நான் படிக்கலை, நான் ஒரு ஆள்கிட்ட வந்து லேர்ன் பண்ணேன்னு சொல்கிறத விட நான் இந்த மாதிரி கவர்மெண்ட் இன்ஸ்டியூட்டில் படித்தேன் அப்படின்னா அதுக்கு ஒரு வேல்யூ இருக்கும் இல்லையா? அதனால் ப்ரைவேட்டில் சர்வேயில் ஒர்க் பண்ணுறவங்க கூட வந்து இந்த கோர்ஸ் படிக்கிறது நல்லது தான். ஸோ நாளைக்கு நீங்கள் வேறு ஏதாவது இடத்துக்கு போகும்போது உங்களுக்கு நல்ல ஒரு நாலேஜ் இருக்கும்.
நாளைக்கு நீங்க வந்து வேற ஒரு வேலைவாய்ப்புக்கோ, வேற கம்பெனிக்கோ போகும்போது, நான் அவர்ட்ட ஒர்க் பண்ணேன். அதனால நான் சர்வேயர் இருக்குல்ல சொல்றத விட, இந்த மாரி ஒரு சர்டிஃபிகேட் இருந்தா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ பிரைவேட்ல ஒரு சர்வேயருக்கு கீழ ஒர்க் பண்றவங்க, இல்ல டிஜிபிஏ, டிப்ளமோ நம்ம சிவில் சம்மந்தமான கோர்ஸ் முடிச்சுட்டு ஏதாவது ஒரு சர்வேயர்ட்ட ஒர்க் பண்றவங்க, உங்களுக்கு நல்லா அந்த சர்வே தெரிஞ்சாலும், அந்த நாலேஜ் இருந்தாலும் இந்த கோர்ஸ படிச்சுக்கங்க. அது உங்களுக்கு இன்னும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்க. இது சம்மந்தமா மேற்கொண்டு எந்த டவுட்னாலும் நீங்க நம்மகிட்ட கேளுங்க. கண்டிப்பா ரிப்ளை பண்றேன். Thank you.